பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் பன்னிரண்டு மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனா முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி பதினேழாம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி இருபதாம் நாள் அதான் நாலு ஏழு சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி இருபத்தாறாம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு பன்னெண்டு ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி. காலபுருஷனுக்கு சத்துருஸ்தானம், காலபுருஷனுக்கு ருணம், சத்துரு, நோய். ஆனால் அதுதான் அறிவுக்குரியது, ஞானத்துக்குரியது, வாக்குக்குரியது, கன்னிக்குரியது, கன்னிமே கன்னிமூல கணபதிக்கு உரியது, பேச்சுக்குரியது, பேச்சாற்றல், சொல்லாற்றல், குருவுக்குரியது. மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு திருவிழா சொல்லப்போனால் அந்த ஆயுத பூஜைக்கு உரிய இடம். அது பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சுருக்கு பாருங்க. அந்த பன்னெண்டு பாவகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் அந்த கன்னின்னு வச்சுருக்காங்க பாருங்க. இதுவரையில் கடந்த காலத்தில் உங்களுடைய குரு உங்களை பார்த்துருக்கார். அப்போ அஞ்சாம் பார்வை உங்களுடைய குரு பார்த்துருக்கார். உங்கள் ராசிக்கு ஒம்பது, இப்போ பத்து. இந்த ஆனி மாதத்தில் நிச்சயமாக உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய அந்தரம், உங்களுடைய சூட்சமம் என்ன, உங்கள் பாவகத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் எங்கே இருக்கார், உங்கள் ராசிநாதன் புதன் எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏற்கனவே பதினொன்றாம் இடத்துக்கு ஆனி மாதம் எட்டாம் தேதி உங்கள் ராசிநாதன் புதன் வர்றார்.
அதே மாதிரி ஏ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல ஆணி பதினஞ்சுக்கு வர்றார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆணி முப்பது நாளில் ஒரு பதினஞ்சு நாளில் டிப்ரெஷன், பதினஞ்சு நாளில் கொஞ்சம் போராட்டம், பதினஞ்சு நாளில் கொஞ்சம் சிரமங்கள், இதெல்லாம் இருக்கும். ஏற்கனவே குரு பலம் முடிஞ்சிருச்சு. இப்போ துலாமுக்கு தான் குரு நடந்துகிட்ருக்குது. அப்போ குரு பலம் முடிஞ்சிருச்சு. அப்போ குரு பலம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்காக ஒன்றும் இல்லைன்னு சொல்லுதா, கொடுக்கல் வாங்கல் கவனம், கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பிளானட் எப்படி இருக்குன்னு இப்போ இது வந்து கோச்சாரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி ராகுவும் இருக்காங்க. சனி ராகு ஆறில் இருக்காங்க. அது ஒரு நல்ல பாயிண்ட்டு. உங்களுக்கு ஏற்கனவே ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு சனி பயிற்சியை விட ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த வகையில் ராசிநாதன் உங்களுக்கு ராசிநாதன் உங்களுடைய எட்டாம் தேதி உங்களுடைய மிதுனத்தில் இருக்கிறார். அப்போ கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. பன்னெண்டில் செவ்வாய்க்கேது. கண்டிப்பாக பகல் பிரயாணத்தை வச்சுக்கோங்க, இரவு பிரயாணத்தை தவிர்த்துக்கங்க. நண்பர்கள்ட்ட ரொம்ப போகாதீங்க, அகலக்காலும் வைக்காதீங்க. உயிரை வேணாலும் கொடுக்குறேன், ஆனால் பணத்தை பற்றி மட்டும் பேசாத, ரூபாயை பற்றி மட்டும் பேசாத. பார்த்தீங்களா? ஏன்னா குடுக்கல் வாங்கல் மிக மிக கவனம். கன்னி ராசிக்கு இப்போ குடுக்கல் வாங்கல் மிக மிக கவனம். கராராக இருப்பீங்க, கராராக இருப்பீங்க, அது வேறு விஷயம். ஆனால் மேலும் ஏன்னா கொஞ்சம் கராராக இருக்கிறவங்க தான், என்ன கோபம் உள்ளத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ கராராக இருக்கிறவங்க தான் டக்குன்னு கொடுத்துருவீங்க. ஆனால் போயிட்டு போகிறான்டா கொடுத்துட்றா, ஆனால் வராதுங்க. அப்புறம் எங்கே போகணும்? திருவாஞ்சியம் போகணும், திருவிடைமருதூர் போகணும், திருவலஞ்சுழி போகணும். இதெல்லாம் என்ன ஸ்தலம்? கொடுத்த காசை திரும்ப வர்றதுக்கு போய் பிரார்த்தனை செய்யக்கூடிய இடங்கள். இது தேவையா? உள்ளூர்லேயே இருந்துட்டு போயிடலாமே. அப்போ நம்ம கொடுக்காம நம்ம கண்ட்ரோலில் இருந்துட்டு போயிடலாமே. சரி, ஐயா சொல்லிட்டாங்க, சாமி சொல்லிட்டாங்க, ஆனி மாதத்தில் சொல்லியிருக்காங்க, ஆனி மாதத்துக்குரியவர் புதன் தான். அப்போ அப்படி சொல்லும்போது நம்ம எப்படி இருக்கணும் அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இல்லைங்களா? ஆக கன்னிராசி நேயர்களுக்கு கான்ட்ராக்டு தொழில், கமிஷன் தொழில், இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு, பணம் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, இந்த ஏஜென்சி சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, சூப்பர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. ஏன்னா போன தடவை குரு பயிற்சியில் நீங்கள் நல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அப்படி பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பண்ண முடியாது. ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பத்தில் குரு வந்திருக்க, பத்தில் பாதியாவது இருக்குன்னு சொல்லுவோம்ல. உங்கள் ராசிக்கு பத்தில் சூரிய புதன் குருவோடு இருக்காங்க. அதை விட ஆறில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த மாதத்தை மட்டும் கொஞ்சம் உங்களுடைய தசாபத்தியை வச்சுக்கிட்டு கவனத்தோடு இருந்தால் நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆனி மாதத்தில் ஆனி பதினஞ்சு வரையும் கொஞ்சம் எச்சரிக்கை.
ஆணி பதினஞ்சு வரையும் எச்சரிக்கை. ஆணி பதினஞ்சுக்கு மேலே உங்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் முறை பார்க்குறாரு. அப்போ இந்த உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எந்த வகையில் வந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதில் மாற்று கருத்து அல்ல. அது அதோட அடுத்தது உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது கன்னியிலிருந்து மீனத்துக்கு கண்டகச்சனி. ஆனால் இப்போ கும்பம் வக்கரம் அடையும்போது சனி வக்கரம் அடைஞ்சு ரிவர்ஸில் வர்றாரு கும்பத்துக்கு. அப்போ ஆறாம் இடம் வரும்போது ராகுவும் அங்கே இருக்கார், ராகுவும் அங்கே இருக்கார், அப்போ சனியும் அங்கே இருக்கார். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக அது ஒரு நல்ல கெட்டவன் கெட்டில் கிட்டில் ராஜகம் சொல்லுவான், அந்த பெனிஃபிட்டை கொடுப்பான். கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆனி மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல மாதமாக தொடங்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக அயக்கரிவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அயக்கரிவர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. எங்கெங்கே பெருமாள் வழி ரூபத்தில் இருக்காங்களோ நூற்றி எட்டு வைணவத்தலங்களில் எங்கே போகிறீங்களோ இல்லையோ உப்பிலியப்பன் கோயில் வழிபாடு, இதை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க. தயவுசெய்து உப்பிலியப்பன் கோவில் வழிபாடை ஒரு முறையாவது போயிட்டு வந்துடுங்க. இந்த பாருங்க, ஆனி ஒன்றாந்தேதி திருவோணம். ஆனி ஒன்றாந்தேதி திருவோணம் நட்சத்திரத்துக்கு திருமஞ்சன பூஜை மட்டும் பண்ணுங்க. ஆனி ஒன்றாந்தேதி திருவோணம் நட்சத்திரத்துக்கு கண்டி மாசப்பிறப்பு, தமிழ் மாசப்பிறப்பு, திருமஞ்சனம், ஆனி திருவோண நட்சத்திரம், இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தயவுசெய்து கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சனி வக்கரம் மிகப்பெரிய நன்மையை செய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.